காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் பகுதி பதினைந்து அம்பாளை இங்கே சொன்னாலும் ஸ்ரீவித்யா தேவதை என்றால் சிவப்பு தான் சிவப்பு தான் அவளுடைய சிறப்பு சூரியோதயம் ஆகிற போது ஆகாசம் பூரா சிவப்பு பரவுகிறது அல்லவா ஆகாசம் இல்லாமல் ஆகாசத்திலிருந்து பூமி வரை சமஸ்த பிரபஞ்சத்தையும் அம்பாளுடைய தேக காந்தி என்று நிரப்பி முழுகப் பண்ணி கொண்டிருப்பதாக ஒருத்தன் தியானம் செய்வானானால் அவனுக்கு ரொம்பவும் வசீகர சக்தி உண்டாகும் என்று இரண்டு ஸ்லோகத்திற்கு முந்தி சொல்லியிருக்கிறார் இந்த வசீகர சமாச்சாரங்கள் நம்மை வசீகரிக்க வேண்டாம் அது தப்பர்த்தத்திற்கு இடம் கொடுக்கும் என்றுதான் ஹை ஜம்ப் பண்ணிக்கொண்டு பின் ஸ்லோகத்திற்கு வந்தேன் ஆனாலும் இந்த சிவப்பின் சிறப்பை சொல்லணும் வசீகரம் என்பதன் உள் அர்த்தத்தையும் தெரிவித்துவிட்டால் நல்லதென்று இப்போது தோன்றுவதால் அந்த ஸ்லோகத்திற்கு திரும்பியிருக்கிறேன் சௌந்தரிய லகரியிலும் இது போன்ற மற்ற சாக்த ஸ்தோத்திரங்களிலும் சாஸ்திரங்களிலும் வசீகரம் ஸ்ரீவசியம் மன்மதாகாரமான சரீர பிராப்தி என்று சொல்லியிருப்பதையெல்லாம் லிட்ரலாக அர்த்தம் பண்ணி கொண்டால் அனர்த்தந்தான் இவன் மற்றவர்களை வசீகரிக்கிறான் என்றால் வாஸ்தவத்தில் என்ன ஆகும் அவற்றுக்கு இவன் வசியமாயிருக்கிறான் என்றுதான் ஆகும் அதனால் தான் அவற்றை தான் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று வசிய மந்திரம் பண்ணுகிறான் பணம் வீடு நிலம் என்று ஒருவன் நிறைய உடைமையை சேர்த்து கொள்கிறான் என்றால் வாஸ்தவத்தில் இவன் தான் அவற்றின் உடைமையாக அவற்றுக்கு அடிமையாக இருக்கிறான் என்று அர்த்தம் அவற்றை விட்டுவிடுவதென்றால் இவன் தவியாக தவிக்கிறான் என்றால் வேற என்ன அர்த்தம் அப்படித்தான் இதுவும் வசியம் பண்ணுகிறான் என்றால் இவனே வசியமாகிறான் அந்த ஆசைக்கு இவன் அடிமையாக இருந்து அதன் வசப்பட்டு நிற்கிறான் என்று அர்த்தம் இப்படியானால் அப்புறம் அம்பாளை அம்பாளுக்காகவே நினைப்பது ஆத்ம சாட்சா்காரத்திற்காக நினைப்பது என்பதற்கெல்லாம் நன்றாக வழியை அடைத்தாயிற்று என்றுதான் ஆகும் அப்படி ஆவதற்கு எங்கேயாவது ஆச்சாரியாலும் இன்னும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிற மற்ற பெரியவர்களும் சாஸ்திர ரிஷிகளும் வழி சொல்லிக் கொடுப்பார்களா அம்பாள் உபாசகனுடைய மனநிலையை பற்றி ஆச்சாரியால் சொல்லும் போது மனசா என்கிறார் அப்படி என்றால் அந்த மனஸ் எல்லா அழுக்கு எண்ணங்களையும் ஆசைகளையும் மூல மாயையுமே நசுக்கி துகைத்து போட்டுவிட்டது என்று அர்த்தம் அம்பாளை உபாசிப்பவன் காளிங்க மர்தனம் மாதிரி மல மாயா மர்தனம் பண்ணினவனாக இருப்பான் அவனை கீழ்த்தர வசியங்களோடு சேர்த்து பேசுவது நியாயமே ஆகாது அதனால் இப்படி சொல்வதற்கு அர்த்தம் குறிப்பிட்ட சாதகன் தான் எதற்கும் வசியமாகாமல் தன்னுடைய மனசை அடக்கி வசியப்படுத்தி இருப்பான் என்பதாகத்தான் எடுத்து கொள்ள வேண்டும் இவன் எதை வசப்படுத்துகிறான் என்று சொல்லியிருக்கிறதோ அது இவனுக்குள்ளே ஆகர்ஷிக்கப்பட்டு அப்படியே லயமாகிவிட்டதென்று அர்த்தம் சமுத்திரம் ஆபக பிரவிசந்தி யத்வத் காமா பிரவிசந்தி சர்வே என்று பகவான் சொன்னார் போல ஒரு சமுத்திரத்திற்குள் அத்தனை நதிகளும் இழுபட்டு வசியமான பின் வசியமாவது என்றால் அது இழுபடுவதுதானே அர்த்தம் அப்படி நதிகளெல்லாம் சமுத்திரத்திற்குள் இழுபட்ட அப்புறம் அவை வேறே தான் வேறே என்று சமுத்திரம்தான் அவற்றோடு உறவாட முடியுமா அந்த நதிகள்தான் சமுத்திரத்தோடு உறவாட முடியுமா அப்படியே அவை அத்வைத்தமாகி சாந்திம் ஆப்னோதி என்று பரம சாந்தமாகத்தானே அடங்குகின்றன அப்படித்தான் ஞானிக்குள்ளேயே அத்தனை காமங்களும் வந்து விழுந்து அப்புறம் ஆசைப்படும்படியான வெளிவஸ்துவாக இல்லாமல் ஆசை அழிந்து போன நிலையில் அவனே ஆகிவிடுகின்றன வெளிவஸ்து என்று துவைத்தமாக உள்ள மட்டும் ஆசையை தூண்டுகிறவற்றை தனக்குள்ளேயே அத்வைத்தமாக்கிக் கொள்வதைத்தான் வஸ்யம் வஸ்யம் என்று ஃபிகரேட்டிவாக சொல்வது தானாகவே ஆக்கிக் கொண்டு விட்டால் அப்புறம் எப்படி அது ஒரு ஆப்ஜெக்டாக இருந்து கொண்டு ஆசையை தூண்ட முடியும் திரிலோகங்களுமே ஒரு ஸ்திரீயாகி அவனிடம் வசியமாகி விடுகிறது என்றால் அவன் தனக்கு பிரபஞ்சமே அந்நியமில்லாமல் உள்ளே உள்ள வஸ்துதான் என்று அறிந்த ஞானியாகிவிட்டான் என்றே அர்த்தம் இவனே மன்மதன் மாதிரி ஆகிவிட்டால் மன்மதன் எப்படி இவனை காமத்தில் தள்ளி ஜெயிக்க முடியும் ஆகையால் மன்மதாகாரமான சரீரம் பெறுகிறான் என்றால் காம காமஜயம் பண்ணிவிடுகிறான் என்றே அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும் பரமேஸ்வரனை சிருஷ்டியில் திருப்பி விட்டுக்கொண்டும் கொண்டும் ஜீவலோகத்தை சிருஷ்டியிலிருந்து மோக்ஷத்திற்கு திருப்பி விட்டுக்கொண்டும் கொண்டும் இருப்பவள் அம்பாள் அவளை ஜோதி சிவப்பாக ஸ்ரீவித்யையில் சொல்லியிருக்கிறது பார்வதி பச்சை கௌரி வெள்ளை பீதவர்ணம் அதாவது மஞ்சள் என்றும் சொல்வதுண்டு காளி கருப்பு துர்காம்பாள் நீலம் நம்முடைய காமேஸ்வரி அருணோதய சிவப்பு இந்த சிவப்புக்கு என்ன சிறப்பு என்றால் இது ஃபிசிக்ஸில் வரும் ஒளி கொள்கை மூலம் சிவசக்திகள் ஜெகத் சிருஷ்டி பண்ணுவதையும் அதன் மறுபக்கமாக சம்ஹாரக் கிரமத்தில் ஜகத்தில் உள்ள ஜீவர்கள் சிருஷ்டியை கடந்து சாயுஜ்யம் அடைவதையும் காட்டுவதுதான் ஒரு கலரிலும் சேராத வெள்ளையான சூரிய ஒளியிலிருந்து சிவப்பு முதலில் பிரிந்தாலே அப்புறம் விப்ஜியார் என்ற சப்த வர்ணங்களில் பாக்கியுள்ள ஆறும் வெளிப்படும் ஏழு எழுத்தில் முடிவிலிருந்து வர்ணங்கள் ஆரம்பித்து வெளிப்படும் விப்ஜியார் என்பதில் கடைசியில் வரும் ஆர் தான் ரெட்டு சிவப்பு இது முதலில் பிரிந்தால் அதைத் தொடர்ந்து ஆரஞ்சு எல்லோ கிரீன் ப்ளூ இண்டிகோ என்று கருத்த நீளம் என்கிறோமே அந்த வயலட் இத்தனையும் வெளிப்படும் ஆருக்கு இந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத வெள்ளை இருக்கிறார் போல வீக்கு அந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத கருப்பு இருக்கிறது வெள்ளையையும் கருப்பையும் ஏன் கலரில் சேர்க்கவில்லை என்றால் நாம் பல கலர்களில் உள்ள பல வஸ்துக்களை பார்க்கிறோம் அவற்றில் ஒன்று இருக்கிறது இன்னொன்று இருக்கிறது என்பது ஏனென்றால் பச்சையாய் தெரியும் வஸ்து லைட் வேவ்களில் அதாவது ஒளி அலையில் பச்சையை தவிர பாக்கி எல்லா கலர்களையும் தனக்குள்ளே பிடித்து அடைத்துக்கொண்டு பச்சையை மாத்திரம் வெளியிலே விடுவதால்தான் தான் நீளமாக உள்ள வஸ்து நீளத்தை மாத்திரம் வெளியிலே விட்டு பாக்கி கலர்களை உள்ளே பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது மற்ற கலர்களும் இப்படியே இப்படி எங்கேயும் பரவியிருக்கும் லைட் வேவ்களில் ஒரு தினுசானதை மட்டும் வெளிவிடுவது ரிஃப்ளெக்ட் பண்ணுவது பாக்கி எல்லாவற்றையும் உள்ளே பிடித்து வைத்துக் கொள்வது அதாவது அப்சார்ப் பண்ணி கொள்வது என்பதாக ரெட்டை காரியங்கள் நடைபெற்று அப்போது வெளியாவதைத்தான் கலர் கலர் என்பது ஒரு வஸ்து வெள்ளையாக இருக்கிற போதோ அது ஒன்றையுமே உள்ளே பிடித்து வைத்து கொள்ளாமல் லைட் வேவை அப்படியே முழுக்க வெளியில் விட்டுவிடுகிறது வெளிவிட்ட அத்தனை கலர்களும் சேர்ந்தே வெள்ளையாகிறது ரிஃப்ளெக்ஷன் அப்சார்ப்ஷன் என்ற இரண்டில் ரிஃப்ளெக்ஷன் எனும் ஒன்று மட்டுமே இங்கே இருப்பதால்தான் அதை கலரில் சேர்க்கவில்லை கருப்பின் சமாச்சாரம் என்னவென்றால் அங்கே அந்த கருப்பு வஸ்து லைட் வேவை முழுக்க அப்சார்ப் பண்ணிக்கொண்டு அதாவது கலர் என்று நாம் சொல்லும் எல்லாவற்றையும் உள்ளே கொண்டு எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் இருக்கிறது இங்கேயும் ஒரு பாதி மட்டும் நடப்பதால் அதை கலரில் சேர்க்கவில்லை சத்துவம் ரஜஸ் தமஸ் என்ற முக்குணங்களில் தனக்கென்று எதையும் உள்ளே பிடித்து வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் வெளியிலே விட்டுவிட்டு பார்க்கவே சுத்தமாக பிரகாசமாக இருக்கிற வெளுப்புதான் சத்துவம் சத்வம் அது பரம ஞான ஸ்வரூபத்திற்கு பரபிரம்மஸ்வரூபத்திற்கு அடையாளமாக இருப்பது தனக்கென்றே எல்லாவற்றையும் பிடித்து வைத்து கொண்டு இருட்டாக இருக்கிற கருப்பு தமஸ் அதாவது பூர்ண அஞ்ஞானம் சிவப்பு ரஜஸ் அதாவது சக்தி பிரம்மத்தை ஜீவனாக பண்ணுகிற கிரியை ஜீவனை பிரம்மத்திற்குள் அனுப்பி வைக்கிற கிரியை இரண்டுக்கும் சக்தி கிரியையே இல்லாத சுத்த சிவ சிவஞான வெளுப்பு ஸ்வரூபத்திலிருந்து பராசக்தி என்ற முதல் எண்ணக் கிரியை முளைத்து காமேஸ்வரியாக செக்க செவேல் என்று நின்றவுடனே அதைத் தொடர்ந்து அஞ்ஞான தமஸ் வரையில் கொண்டு சேர்ப்பதான சிருஷ்டி கிரமமும் ஆரம்பித்து விடுகிறது விப்ஜிஆர் என்கிற ஏழு கலரும் சிருஷ்டியின் வைச்சித்திரியத்தை வெரைட்டியை காட்டும் படிவரிசையே அத்தனை கலரும் சேர்ந்தால் வெளுப்பாகிவிடும் இத்தனை பிரபஞ்சமும் ஒரே சுத்த பிரம்மத்திலிருந்து வந்ததுதான் அதுவாகவே போய் முடிவதுதான் இத்தனையையும் அதிலிருந்து வரப்பண்ணுவதற்கு ஆதி காரணம் வெள்ளை பிரம்மத்திலிருந்து முதலில் வெளிப்பட்ட சிவப்பு தான் என்பதாலேயே அவளுடைய சிவப்புக்கு சிறப்பு இதையே திருப்பி வைத்தால் தமசில் கருத்து கிட்டித்து கிடக்கிற நாம் அந்த வெள்ளையில் கரைந்து போவதற்கும் அந்த சிவப்புக்காரிதான் பண்ணி தருவது சேருகிறது ஐக்கியமாகிறது என்பதாக அன்பில் உண்டாகும் பரம ஆனந்தம் பிரிந்திருந்தால் தான் உண்டாக முடியும் பிரிந்திருந்தால் தானே அப்புறம் ஒன்றாக சேர முடியும் பிரியாமலே ஏகமாக இருந்து கொண்டிருந்தால் சேரும் இன்பம் எப்படி கிடைக்க முடியும் அதற்காகத்தான் மூல தத்துவம் சிவன் சக்தி என்று பிரிந்து அப்புறம் காமேஸ்வர காமேஸ்வரி தம்பதியாகவும் அப்புறம் சிருஷ்டியிலே அந்த மூல தத்துவமே தனக்கு குழந்தைகளான ஜீவர்களாகவும் பிரிந்தது இப்படி பார்க்கும்போது அன்பை அனுபவிப்பதற்காகத்தான் மூல வெளுப்பு சிவப்பாக ஆனது என்று தெரிகிறது அதனால்தான் அன்பு அதிலே குறிப்பாக சிருங்கார அன்பு ஆகியவற்றை சிவப்பு நிறம் என்பது சிருஷ்டி மூலம் சிவப்பு எண்ணம் இல்லாமல் இருந்த ஆதி வஸ்துவில் எண்ணம் என்று ஒன்று எழுந்ததுதான் சிருஷ்டிக்கு அடி மூலம் ஆகையால் சிருஷ்டியையும் சிவப்பு என்பது சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா சிவப்பு நிறம்தான் உயிரோட்டம் என்பதும் இரத்த ஓட்டம் என்றாலே ரத்தமும் சிவப்பு ரத்தம் என்றாலே சிவப்பு என்றுதானே அர்த்தம் கவி என்ன பண்ணுகிறான் அவனும் எண்ணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு காவிய சிருஷ்டி பண்ணுகிறான் அப்படி செய்து தன்னுடைய அனுபவத்தை எல்லோருக்கும் கொடுத்து எல்லோருடனும் ஒருவிதமான ஐக்கியத்தை பெறுகிறான் அதனால் தான் கவி சக்தியையும் சிவப்பு என்று சொல்வது அன்பின் முதிர்ந்த ரூபம்தான் கருணை எல்லா அன்புகளுக்கும் உச்சியில் பரமாத்மாவிடமிருந்தே பெருகுகிற அன்பு அது அதனால் சௌந்தரியலகரியிலேயே பின்னாடி ரொம்பவும் பின்னாடி தொன்னூற்று மூன்றாவது ஸ்லோகத்தில் பரபிரம்மஸ்வரூபமாக ஒரு கலரும் இல்லாமல் கிடந்த சம்பு என்னும் வஸ்து லோகத்தையெல்லாம் ரக்ஷிப்பதற்காக அருணஸ்வரூபமாகி கருணையினாலே அருணையாகி வெற்றி நடை போடுகிறது என்று வருகிறது ஜெகத்ராதும் சம்போர் ஜயதி கருணா காசித் அருணா இதற்கு முன் ஸ்லோகத்தில் சிவப்பை சுருங்காரமாக வைத்து ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரன் மேல் உன் சிவப்பு டால் விழுந்து அவனுடைய சரீரத்தை ரசமே எடுத்துக்கொண்ட ஒரு மூர்த்தி மாதிரி பண்ணிவிடுகிறது என்றும் சொல்லியிருக்கிறார் சத்வம் வெளுப்பு ரஜஸ் சிவப்பு சத்வத்திற்கு ரஜஸ் தாழ்ந்தது என்பது தெரிந்த விஷயம் பின்னையே நீங்க சிவப்பை ஓஹோ என்பது என்றால் அன்பு பண்ணுவதற்கு துவைதம் வேணத்தான் வேணும் அந்த துவைதமும் இல்லாமல் சத்வாதீதமாக இருக்கும் சுத்த வெளுப்பான பிரம்மத்தில் பரம சாத்வீகமான அன்பு உண்டாகும்போது அதுவே உத்தமோத்தமமான ஒரு இரஜாக செக்கச்செ என்று இருக்கிறது என்று தாத்பரியம் காரியம் இல்லாமல் சாந்தமாக சத்வஸ்திதியில் இருப்பதே ஜீவாத்மாவுக்கு நிறைவு ரஜோகுணத்தில் அவன் காரியம் பண்ணும்போது சாந்தத்தை இழந்து குறைந்து போகிறான் ஆனால் சாந்த பரமாத்மாவோ காரியலோகத்தில் ஈடுபடும் போதும் தன்னுடைய சாந்தம் கலையாமலேதான் வெளியில் கூத்தடிப்பது ஸ்படிக சங்காசமான அவருடைய நிஜ சரீரமும் இருந்து அதற்குள்ளேதான் இந்த சிவப்பு டால் வீசுவது அதனால் அங்கே நிறைவுக்கு குறைவில்லை நாம் தப்பான ரஜோகுணத்திலிருந்து ஈஸ்வர பக்தி பிரேமை என்ற உத்தமமான ரஜசுக்கு போய் ஈஸ்வரனும் கருணை பிரேமை என்ற உத்தமோத்தமமான ரஜசினால் அதை குணாதீதமான பிரம்ம நிலைக்கு தூக்கிவிட வேண்டும் குந்துமணி பாகற்பழம் பாதிரிப்பழம் மூன்றுமே சிவப்பாக இருக்கின்றன ஆனாலும் அவற்றின் குணம் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது குந்துமணி விஷம் பாகற்பழம் கசப்பாக கசந்தாலும் உடம்புக்கு நல்லது பாதிரிப்பழம் பரம மதுரமாகவும் இருந்து கொண்டு உடம்புக்கும் நல்லது பண்ணுகிறது இதே மாதிரி தான் ரஜோகுண சிவப்பிலும் வித்தியாசம் இருக்கிறது பந்தப்படுத்தும் ரஜஸ் மோக்ஷ லட்சியத்தை கொண்ட ரஜஸ் அதற்கு தூக்கி விடுகிற ரஜஸ் என்று வித்தியாசம் இருக்கிறது அவ்வாறு தூக்கி விடுகிற ரஜஸின் தான் காமேஸ்வரியுடையது அப்படிப்பட்ட பந்த மோச்சன சிவப்பையே பெரிய பந்தமாக கட்டி போடும் வசிய சக்தி என்று சொன்னால் கொஞ்சங்கூட பொருந்தாது என்று புரிந்து கொள்ள வேண்டும் அம்பாளின் அந்த சிவப்பை ஆகாசத்திலிருந்து பூமி வரை எல்லாவற்றையும் முழுகடிக்கிற ஸ்ரீசரணியாக தியானிக்க வேண்டும் என்று பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார் ஆத்மாவை ரொப்பும் செல்வம் நம்முடைய ஸ்தோத்திரத்தில் அம்பாளின் சௌந்தரியத்தை தான் அப்படிப்பட்ட ஸ்ரீயாக சொல்லியிருக்கிறது சரணி என்றாலும் லகரிதான் வெள்ளம் என்று அர்த்தம் ஆனபடியால் ஸ்ரீசரணி என்பதும் சௌந்தரிய லகரி என்பதே தான் ஆரம்ப ஸ்லோகம் ஒன்று பனிரெண்டாவது ஸ்லோகத்தில் ததீயம் சௌந்தர்யம் என்றே ஆரம்பித்திருக்கிறது இங்கே சௌந்தரிய லகரிக்கு சினானிமஸாக ஸ்ரீசரணி என்று வருகிறது இதெல்லாம் இந்த ஆனந்த லகரி பாகமும் சௌந்தரிய லகரி பாகத்தில் கொண்டு சேர்க்கும் லட்சியம் உடையதுதான் என்று காட்டுவதாக இருக்கிறது யந்திரம் மந்திரம் தத்வார்த்தம் என்பதெல்லாம் அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனத்திற்காகத்தான் என்று காட்டுவதாக கேசாதி பாதம் என்று குறிப்பிடக்கூடிய பரிமாணம் உள்ள மூர்த்திக்குள் அந்த ஸ்வரூபம் அடங்கிவிடுகிறது ஆனால் அதிலிருந்து வீசுகிற சிவப்பு ஜோதிஷோ பிரபஞ்சம் பூராவிலுமே பரவியிருக்கிறது சகசிரநாமத்தில் கேசாதிபாத வர்ணனைக்கு முன்னாடியே அந்த இறங்கு வரிசையில் எங்கே ஹஸ்தங்கள் வரவேண்டுமோ அங்கேதான் அவற்றையும் அவற்றில் பிடித்திருக்கும் ஆயுதங்களையும் சொல்வது என்றில்லாமல் கேசத்தில் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ஆயுதங்களை சொல்லியிருக்கிறது முதலில் பாசம் அப்புறம் அங்குஷம் தனுசு பானம் என்று சொல்லியிருக்கிறது வெறும் ஆயுதங்களாக சொல்லாமல் அவற்றின் தத்துவ தாத்பரியமாக சொல்லியிருக்கிறது அங்கே பாசத்தை ராகம் என்று சொல்லித்தான் ஆரம்பித்திருக்கிறது ராக ஸ்வரூப பாஷாட்யா ராகம் என்றாலும் சிவப்பு ஆசை என்ற இரண்டையும் குறிப்பதே ஆகும் இங்கே சொல்வது பந்த பாசம் என்ற தப்பு ராகம் போய் அம்பாளோடு கட்டி போடும் பாசமான நல்ல ராகம் அப்போது துவேஷம் அடியோடு போய்விட வேண்டும் ஆதலால் துவேஷத்தை துவேஷித்து கோபத்திடம் கோபித்து கொண்டு குத்தி குத்தி அடக்கணும் அதற்கு அங்குசம் வேண்டும் அப்புறம் நம்முடைய மனசையும் பஞ்சேந்திரியங்களையும் அவளிடமே சமர்ப்பித்து விட வேண்டும் இவற்றை வசப்படுத்தத்தான் அவள் தனுசும் பானமும் வைத்து கொண்டிருப்பதென்று முன்னேயே சொன்னேன் இதற்கப்புறம்தான் கேசாதிபாத தரிசனம் கிடைக்கும் அப்படி கிடைப்பதற்கு முந்தி ஒரு குறிப்பிட்ட பரிமாணம் உள்ள ரூபத்தில் அம்பாள் தெரிவதற்கு முன்னால் சர்வ ஜகத்துகளிலும் திக்கு திகந்தமெல்லாம் வியாபித்திருக்கும் அவளுடைய அருண வர்ணமே தெரியும் அதனால்தான் கேசத்தை சொல்லும் நாமாவுக்கு முந்தின நாமாவாக அங்கே பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்று வருகிறது திவம் சர்வாம் உர்வீம் அருணிமணி மக்னாம் என்று சௌந்தரிய பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பது அதுவேதான் அப்போது அவளுடைய கருணை அன்பின் சிவப்பிலே நாமும் முழுகி நம்முடைய பக்தி அன்பு பெருக்கெடுக்கிறது உடனே கேசாதி பாதம் ஸ்வரூப தரிசனமும் கிடைக்கிறது சகசிரநாமத்தில் முதல் பேர் அவள் நம் தாயார் நம்மை சிருஷ்டிப்பவள் என்று காட்டும் ஸ்ரீமாதா அடுத்த பேர் ஸ்திதி என்பதான பரிபாலனத்தை காட்டும் மகாராஜி அதாவது மகாராணி மூன்றாவதாக சிம்ஹாசனேஸ்வரி சிம்ஹ என்பது சிஹிம்ச என்பதை குறிப்பதே அதாவது அது சம்ஹாரத்தை காட்டுவது அப்புறம் இந்த முத்தொழிலும் சித் ஜோதிஷின் லீலைதானே அந்த மூல சக்தியை குறிப்பதான சிதக்னி குண்ட சம்பூதா என்ற நாமா அனாதி தத்துவமான சித் சக்தியாய் இருப்பவள் லலிதாம்பா என்று ரூபத்தில் எப்போது வந்தாள் என்றும் இந்த பேரிலேயே ஜாடையாக காட்டி அடுத்த பேரில் வியக்தமாக சொல்லியிருக்கிறது தேவர்களை பண்டாசுரனின் கொடுமையிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் சக்தி லலிதாம்பாளாக அவதாரம் பண்ணியது தேவகாரிய சமுத்யதா என்று அதைத்தான் அடுத்த நாமாவாக சொல்லியிருப்பது அசுர கஷ்டம் தாழாமல் தேவர்கள் தங்களுடையனையே சரீரத்தையே அக்னி குண்டத்தில் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ண ஜட தேகம் போய் சித்தான அவர்களுடைய உயிர் மாத்திரம் நின்றபோது மூல சித்தான அம்பாள் லலிதையாக ஆவிர்பவித்து தேவர்களை உயிர்ப்பித்தாள் அப்புறம் பண்டாசுரனை சம்ஹரித்தாள் சித் அக்னிகுண்ட சம்பூதா என்ற பெயரிலேயே இதுவும் உள்ளடங்கி இருக்கிறது முத்தொழில் மூல சக்தி அது லலிதாம்பாளாக வந்த சந்தர்ப்பம் ஆகியவற்றை ஆரம்ப நாமாக்களில் வரிசையாக சொன்னவிட்டு அடுத்த நாமாவே அவளுடைய ஜோதி சிவப்பை சொல்லுவதுதான் பானு சஹஸ்ராபா ஆயிரம் உதய சூரியனின் காந்தி சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிறமுடையவள் அதாவது இரத்த ஜோதிஷாக இருப்பவள் என்று அர்த்தம் அம்பாளின் சிவப்பு நிறத்தை சொன்ன சொன்னவுடனேயே அவளுடைய சதுர்புஜத்தையும் அதில் உள்ள நான்கு ஆயுதங்களையும் சொல்லிவிட்டு அந்த பெயர்கள் முன்னேயே பார்த்துவிட்டோம் அதற்கப்புறம் மறுபடியும் அந்த சிவப்பையே பிரம்மாண்ட மண்டலங்களை முழுக்கடிப்பதாக நாமா சொல்லியிருக்கிறது கேசத்தில் ஆரம்பித்து மற்ற அவயவங்களை சொல்வதற்கு முந்தியே ஹஸ்தங்களை சொன்னதற்கு காரணம் அம்பாள்தான் தான் கிரியாசக்தி என்று தெரிவிப்பதற்காகத்தான் நிஷ்கிரியாகத்தானே அம்பாளாய் இருப்பது காரியம் என்றால் கரம் செய்வது அதுதானே அதனால் கரங்களை முதலில் சொன்னது இந்த கிரியைகளுக்கு இரண்டு பக்கமும் பலம் கொடுத்து கொண்டு தாங்குவது இச்சாசக்தி தான் அந்த இச்சாசக்தி தான் செக்கச்செவியல் என்று இருப்பது அதனால் வர்ணனைக்கு முன்னால் உத்யத் பானு சகசிராபா என்றும் பின்னால் நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்றும் நாமா சொன்னது அதையே தான் நம் ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் திவம் சர்வாம் உர்வீம் அருணிமணி மக்ன என்றது